Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது another day in my life in Manali. So கிளம்பியாச்சு, ஆல் செட். ஸோ இன்றைக்கி என்னென்னா, இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு டெம்பிள் இருக்குது, அங்கே தான் போகிறோம். ஸோ கோவிலுக்கு போகிறதுனால ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி ரெடியாகி நடக்க ஆரம்பிச்சாச்சு. அதான் ஆடு மாதிரின்னு சொல்கிறது இல்லை, ஒன்று வந்து அதை பார்த்து எல்லாம் வருது. வாத்துல ஆடு அப்படிதான், முன்னாடி எப்படி போகுதோ அதே மாதிரி தான் பின்னாடி உள்ளதும் போகும். ஸோ இது திபேத்தியன் கோவில். நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ ஆட்டோ ஸ்டாண்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ ஆட்டோவில் அங்கே திபேத்தியன் கோவிலுக்கு போயிட்டு will spend some time. And அதுக்கப்புறம் nothing much plan today. Like இன்றைக்கும் எங்களுக்கு டைம் இருக்குது, நாளைக்கும் எங்களுக்கு டைம் இருக்குது, அதுக்கப்புறம் நாளான்னைக்கும் ஈவினிங் வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ நல்லா ஸ்லோவாக பீஸ்ஃபுல்லாக இந்த வெதரை என்ஜாய் பண்ணலாங்கிறது தான் பிளான். ஹரிபரியாக எங்கேயும் ஓடி போய் பார்க்குறதா இல்லை. அப்படிதானே சுதாகர் சார்? எஸ். வெயில் இருக்கு. ஆக்சுவலி நேற்று ரொம்ப குளிர். அதுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் மத்தலப் குளிரும் இருக்குது, பட் அதோடு சேர்ந்து இந்த சன்லைட்டும் நல்லா இருக்குது. இந்த வெதர் சூப்பர், எஸ்பெஷலி எனக்கு. நேற்றுக்குள்ள வெதர் வந்து நம்மளுக்கு ஒரு நாள் ஓகே, பட் தினமும் இருந்தால் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது. மார்னிங்கில் ஒரு சின்ன ஷாப்பிங்.
கூட்டத்துக்கு இருக்காங்க சார்.
ஸோ இந்த ஸ்கார்ஃப் தான் வாங்கினேன். பட் இந்த அவுட்ஃபிட்க்கு இது கொஞ்சம் மேட்ச் ஆகும். அது இல்லாமல் என்னோடய குளிரும் தாங்கும். ஸோ அதனால் இன்னைக்கு க்ளவுஸ் ஒன்று தொலைச்சிட்டேன் தெரியுமா? க்ளவுஸ் இல்லை, வாங்கணும். இல்லைன்னா அவங்களுக்குள்ளதே யூஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
அரே, மார்னிங்ல ஹடில் போகணும் என்ன இருக்கா அந்த அட்மாஸ்பியர்.
போகலாமா இப்போ? இன்னைக்கு போகலாமா? சும்மா தானே இருக்கும் கோயிலுக்கு போயிட்டு.
அங்க அங்க பறவை ஒன்று முடிச்சுட்டு வந்து
ஹோட்டல் ரூம்லேருந்து எப்போனாலும் கிளம்பி இங்கே வரலாம். ஜஸ்ட் இப்போ கிளம்பி ஒரு 5 மினிட்ஸ் கூட இருக்காது, ஹடிம்பா டெம்பிள் வந்தாச்சு.
நாளை காலையில் கூட வந்துடலாமே.
புத்திஸ்ட் மொனஸ்ட்ரி தான் போகிறோம். ஸோ மால் ரோட்லேருந்து டவுன்வர்ட்ஸாக இருக்குது. ஆட்டோ கிடைக்குமான்னு பார்த்தா டைம் ஆகுது, கிடைக்க மாட்டேங்குது. இங்கே ஆட்டோலேயே சுற்றி ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. என்னென்னா குளிர் இருக்குன்னு க்ளோஸ் பண்ணிடலாம், ஸ்னோஃபால்லாம் ஆச்சுன்னா. பட் இப்போ தேவையில்லை, இன்றைக்கி தேவையில்லை. ஸ்பெஷலி ஹிஸ்ட்ரிக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே அவங்களோட அந்த கல்ச்சர் தெரியுது, திபேத்தியன்ஸோடது. அழகாக இருக்குது. இது நான் இப்போ உருட்ட போகிறேன். இப்படி தான் உள்ளே என்ட்ரு ஆகணும். உள்ளே ஃபோட்டோகிராஃபி அலோடுன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துட்டு வரோம்.
இங்கே படி எல்லாமே பார்த்தீங்கன்னா வுட்டில் தான் இருக்குது. Meditation of silence. Prayer wheels. என்ன சொல்லணும்னு சொல்லியிருக்கு பாருங்க.
Saying Om Mani Padme Hum.
Padme Hum. கரெக்டாக சொல்லலைன்னா தப்பாயிடக்கூடாது. சும்மா வேணா ரொட்டேட் பண்ணி விடுவோம். ஆமாஜி. டே ஆனஸ்ட்லி ரொம்ப நல்லா இருக்குது. குளிர் இல்லாமல் கொஞ்சம் வெயிலோட கலந்து இந்த லுக் செம்மையாக இருக்குது. மேலே உள்ளெல்லாம் ஸ்னோ இருக்குது பாருங்க. ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பிளேஸ். ஸோ அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் பார்த்துட்ருக்கோம். அங்கே போய் உட்காந்து பீஸ் மைண்டுக்கு வருது இந்த இடத்துல. கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே உட்காந்தாச்சு. அண்ட் இந்த ஸ்கார்ஃப் செம்மையாக இருக்குங்க. நான் சும்மா தான் சரி வாங்கி பார்க்கலாமேன்னு பார்த்தேன். It is too good actually. இது வந்து சிங்கிள் லைனு. இதுலேயே 3 லைன், 2 லைன்ஸ், 3 லைனு, 2 லைன் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன்ஸ் இருக்குது. பட் I felt எனக்கு இது ஒன்று போதும்னு. 3 லேயர்ஸ் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மெட்டீரியல் இருக்கிறதே தெரியாது. And it is so so soft and super. நல்ல ஒரு பை. மணாலியில் நான் இது வரைக்கும் எதுவுமே வாங்கலை. ஃபஸ்ட்டு வாங்கினது இதுதான். அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. உட்காந்துருக்கிற இடத்துலேருந்து வியூ எப்படி இருக்குது தெரியுமா? கேமரா ரொட்டேட் பண்ணுறேன். இதுதான் வியூ. கோயிலுக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கோம். இங்கே பேக்கேஜில் வந்தவங்க குரூப்பாக வந்திருக்காங்க. அதனால இவ்வளோ க்ரௌடடாக இருக்குது. எல்லாம் நம்ம ஊர் தான், மகாராஷ்டிராவிலேருந்து தான் வந்திருக்காங்க. இந்த சைடில் ஸ்னோ இல்லை, பட் இந்த சைடில் உங்களுக்கு தெரியும் ஸ்னோ மேலே இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்க் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மால் ரோட்டில் கொஞ்சமாக லஞ்ச். இந்த லோக்கல் ஃபுட்டு ஒன்று பேர் சொல்கிறாங்க. என்ன பேர் புஜம்? மறந்து மறந்து போய். சித்து கரெக்டாக தான் சொல்கிறோன்னு நினைக்கிறேன். ஸோ அது இருக்குது. அது வெஜ்ஜு தான். ஸ்டீம் பண்ணுறாங்க. மோமோஸ்மே இங்கே நல்லா இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி லஞ்சில் அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி சாப்பிட்டுட்டு தென் அதுக்கப்புறம் will decide next என்ன பண்ணணும்னு. அங்கே உட்காந்த இடத்துல இருந்து குளிர் தாங்க முடியல எனக்கு. ஸோ இதுனா இங்கே கொஞ்சம் வெயில் இருக்குது. ஸோ வெயிலில் உட்காரலாமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன். நல்லா இருக்கு. ஒரு அழகாயிடும் இல்லை? எப்படி இருக்கு டாப்?
ம்.
Confused between this two. இதுவா இதுவா? எது நல்லா இருக்குதா? இதுவா? ஓகே.